கடலூரில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் எழுச்சி உரையை கேட்ட பள்ளி மாணவி தமது சேமிப்பு பணத்திலிருந்து ஆயிரம் ரூபாயை மொழியை காக்கும் முதல்வரின் சிறப்பு திட்டத்திற்கு வழங்கினார். கடலூரில் பள்ளிக்கல்வித்துறை சார்பில் நடைபெற்ற பெற்றோர்களை கொண்டாடுவோம் நிகழ்ச்சியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எழுச்சி உரையாற்றியிருந்தார். இந்நிகழ்ச்சியை தொலைக்காட்சியில் கண்ட பள்ளி மாணவர்கள் தங்களது சேமிப்பு தொகையை மொழி காக்கும் நமது முதல்வரின் சிறப்பு திட்டத்திற்கு வழங்கி வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தை சேர்ந்த நெசவாளர் சரவணனின் மகளான பதினொன்றாம் வகுப்பு பள்ளி மாணவி நிதர்சனா தமது சேமிப்பு பணத்திலிருந்து ஆயிரம் ரூபாயை முதலமைச்சரின் சிறப்பு திட்டத்திற்கு வழங்கியுள்ளார். மாணவியின் செயலுக்கு பல்வேறு தரப்பினரும் பாராட்டு தெரிவித்து வருகிறார்கள்.
தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு வணக்கம். எனது பெயர் சா நிதர்ஷனா. நான் நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் வசிக்கிறேன். நான் பதினோராம் வகுப்பு அரசு மேல்நிலைப் பள்ளியில் படிக்கிறேன். நீங்கள் கடலூரில் பேசியதை நான் தொலைக்காட்சிகளில் கண்டேன். மத்திய அரசு இரண்டாயிரம் கோடி ரூபாய் நமக்கு தரவில்லை என்று கூறியதை நான் செய்திகளில் கேட்டேன். எனது அப்பா ஒரு நெசவு தொழிலாளி. அவர் என் படிப்பிற்காக சேர்த்து வைத்த உண்டியல் பணத்தை நான் உங்களுக்கு அனுப்பி வைத்துள்ளேன்.
கடலூரில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் எழுச்சி உரையை கேட்ட பள்ளி மாணவி தமது சேமிப்பு பணத்திலிருந்து ஆயிரம் ரூபாயை மொழியை காக்கும் முதல்வரின் சிறப்பு திட்டத்திற்கு வழங்கினார். கடலூரில் பள்ளிக்கல்வித்துறை சார்பில் நடைபெற்ற பெற்றோர்களை கொண்டாடுவோம் நிகழ்ச்சியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எழுச்சி உரையாற்றியிருந்தார். இந்நிகழ்ச்சியை தொலைக்காட்சியில் கண்ட பள்ளி மாணவர்கள் தங்களது சேமிப்பு தொகையை மொழி காக்கும் நமது முதல்வரின் சிறப்பு திட்டத்திற்கு வழங்கி வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தை சேர்ந்த நெசவாளர் சரவணனின் மகளான பதினொன்றாம் வகுப்பு பள்ளி மாணவி நிதர்சனா தமது சேமிப்பு பணத்திலிருந்து ஆயிரம் ரூபாயை முதலமைச்சரின் சிறப்பு திட்டத்திற்கு வழங்கியுள்ளார். மாணவியின் செயலுக்கு பல்வேறு தரப்பினரும் பாராட்டு தெரிவித்து வருகிறார்கள்.
தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு வணக்கம். எனது பெயர் சா நிதர்ஷனா. நான் நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் வசிக்கிறேன். நான் பதினோராம் வகுப்பு அரசு மேல்நிலைப் பள்ளியில் படிக்கிறேன். நீங்கள் கடலூரில் பேசியதை நான் தொலைக்காட்சிகளில் கண்டேன். மத்திய அரசு இரண்டாயிரம் கோடி ரூபாய் நமக்கு தரவில்லை என்று கூறியதை நான் செய்திகளில் கேட்டேன். எனது அப்பா ஒரு நெசவு தொழிலாளி. அவர் என் படிப்பிற்காக சேர்த்து வைத்த உண்டியல் பணத்தை நான் உங்களுக்கு அனுப்பி வைத்துள்ளேன்.